இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து வரலாற்றிலேயே போலீஸ் விசாரணையில் பதினோரு வயது சிறுவன். சூரிச்சில் வெள்ளை வேனில் பள்ளி மாணவரை கடத்த முயற்சி. சுவிட்சர்லாந்தில் சுயமாக இயங்கும் கார்களை அறிமுகப்படுத்த திட்டம். சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு, சிக்கிய இரண்டாயிரத்து இருநூறு சுற்றுலா பயணிகள். சுவிஸில் மாணவர்களுக்கு மது மற்றும் சிகரெட் வழங்கிய ஆசிரியரால் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் உரிமம் தொடர்பில் புதிய தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நீல நிறத்திலான ஓட்டுநர் உரிமங்களை இனி பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நாட்டில் சுமார் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் நீல ஓட்டுநர் உரிமங்கள் புழக்கத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நீல நிற ஓட்டுநர் உரிமங்களை வைத்திருப்போர் உடனடியாக நவீன அட்டை முறையிலான ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் கடதாசி வடிவில் காணப்படும் ஓட்டுநர் உரிமங்கள் முழுமையாக செல்லுபடியற்றதாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பழைய ஓட்டுநர் உரிமத்தை காண்பிப்போர் மீது அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு முதல் கடன் அட்டை அளவிலான புதிய டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. பழைய கடதாசியிலான ஓட்டுநர் உரிமம் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக பயன்படுத்த முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. புதிய ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக்கொண்டால் ஐரோப்பிய நாடுகளில் தனியாக ஓட்டுநர் உரிமம் பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடிப்படைவாதிகளால் தீவிரமாக மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கலாம் என நம்பப்படும் பதினோரு வயது சிறுவனிடம் சுவிஸ் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். சுவிட்சர்லாந்திலேயே இப்படியான ஒரு வழக்கில் சிக்கும் மிகவும் இளம் வயது நபர் குறித்த சிறுவன் என்றே கூறப்படுகிறது. மேலும் தெற்கு சுவிட்சர்லாந்தின் வாலேஸ் மாகாணத்தில் உள்ள போலீசார் கடந்த ஜூன் மாதம் தொடர்புடைய சிறுவனிடம் விசாரணை நடத்தினர். சமூக ஊடக பக்கத்தில் இன ரீதியாக மற்றும் பாரபட்சமான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இது மாத்திரமன்றி வெளிநாடுகளில் உள்ள மத அடிப்படைவாத குழுக்களில் செயற்பட்டவர்களோடு தொடர்பு பட்டுள்ளதாகவும் சிறுவன் விசாரணையில் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் எந்த அமைப்பு அது என விசாரணையின் போது நீதிமன்றம் கண்டறியவில்லை என்றும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து வரலாற்றில் இதுவரை பதினான்கு வயதுக்கு உட்பட்ட எவரும் அடிப்படைவாதிகள் தொடர்பான வழக்கில் ஈடுபட்டதில்லை என்றே கூறுகின்றனர். தற்போது வலேஸ் மாகாண அதிகாரிகள் தொடர்புடைய சிறுவன் மீது சிறார்கள் தொடர்பான வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் தொடர்புடைய சிறுவன் எந்த நாட்டவர் என்பதை அதிகாரிகள் வெளிப்படுத்தவில்லை. சிறுவன் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரையில் அப்பாவி என்றே கருதப்படுவார் என சிறார்களுக்கான நீதிமன்றம் அழுத்தமாக கூறியுள்ளது.
சுவிஸ் ரிசோர்ட் ஒன்றிற்கு சுற்றுலா சென்றிருந்த நேரத்தில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டதால் இரண்டாயிரத்து இருநூறு சுற்றுலா பயணிகள் கீழே வர முடியாமல் சிக்கிக் கொண்டார்கள். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் பகுதியில் உள்ள சாஸ்வி ரிசோர்ட் எனும் சுற்றுலா தளத்துக்கு சுமார் இரண்டாயிரத்து இருநூறு சுற்றுலா பயணிகள் சென்றிருந்தனர். அதற்கு முந்தைய தினங்களில் பலத்த மழை பெய்திருந்தது. அதைத் தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டதால் சாலைகளை மண் மூடியதோடு சாலைகளும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. அதனால் ரிசோர்ட்டுக்கு சென்றிருந்தவர்கள் அங்கேயே சிக்கிக் கொண்டனர். நேற்று வெள்ளியன்று அவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மலையிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டனர். இந்நிலையில் மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள சாலைகள் அடுத்த வாரம் வரை பயன்பாட்டுக்கு வராது என கருதப்படுகிறது. ஆர்கோ பெலின்சோனாவில் உள்ள முட்சலன் மாவட்ட பள்ளியில் வகுப்பு முகாமில் இரண்டு ஆசிரியர்கள் பன்னிரண்டு முதல் பதினைந்து வயது வரையிலான மாணவர்களுக்கு மது மற்றும் சிகரெட் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவத்தால் முகாம் உடனடியாக கலைக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் டிசினோவில் ஒரு பள்ளி வகுப்பில் பயணம் செய்தனர். புதன் மாலை அவர்கள் மாணவர்களுக்கு மேகியோர் ஏரியில் மது மற்றும் சிகரெட்டுகளை வழங்கினர். அப்போது அவரது நண்பர்கள் சிலர் குடிபோதையில் இருந்ததைக் கண்டு கவலைப்பட்ட தனது மகன் தன்னை அழைத்ததாக ஒரு தாய் தெரிவிக்கிறார். அவள் பள்ளி முதல்வருக்கும் தெரிவித்தாள். இதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக மற்ற பொறுப்பாளர்களோடு வகுப்பு முகாம் இடம்பெறும் இடமான பெலின்சோனாவுக்கு சென்றார். அங்கு தலைமை ஆசிரியர் மற்றும் பிற பொறுப்பாளர்கள் சில மாணவர்கள் குடிபோதையில் இருப்பதைக் கண்டனர். அப்போது தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் முகாம் உடனடியாக கலைக்கப்பட்டது. ஆசிரியர்கள் தற்போது ராஜினாமா செய்துவிட்டு வார இறுதியில் பள்ளியை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விவாதிக்க பெற்றோர்களிடம் கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தற்போது பதினான்காயிரத்து இருநூற்றி இருபத்தி நான்கு மின்சார கார்களுக்கான பொது சார்ஜிங் நிலையங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சமீபத்திய ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். எரிசக்தி அலுவலகத்தின்படி சூரிச் மண்டலத்தில் குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு நிலையங்களும், பேர்னில் ஆயிரத்து முன்னூற்று ஒன்றும், பாட் மண்டலத்தில் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு என அமைந்துள்ளதாக பெடரல் ஆபீஸ் ஆஃப் எனர்ஜி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதியிலிருந்து சார்ஜிங் நிலையங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. இது விரைவான வளர்ச்சியை காட்டுவதாக சார்ஜிங் உட்கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் சார்ஜிங் ஏற்றுதல் வேகம் மாறுபடும். ஏறக்குறைய பாதி நிலையங்கள் இருபத்தொன்று முதல் நாற்பத்தி இரண்டு கிலோவோல்ட் வரை சார்ஜிங் திறனை வழங்குகின்றன. அதாவது பல மின்சார கார்களுக்கு குறிப்பாக வேகமாக சார்ஜ் வழங்கல் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையங்கள் குறிப்பாக சமீபத்திய ஆண்டுகளில் விரிவாக்கப்பட்டன. பொது சார்ஜிங் நிலையங்களில் ஏழு சதவீதம் மாத்திரமே நூறு கிலோவோல்ட்களுக்கு மேல் வேகமாக சார்ஜ் செய்யும் செயற்பாட்டை கொண்டுள்ளன. இருப்பினும் இந்த சக்தி வாய்ந்த வேகமான சார்ஜர்கள் இன்னும் அரிதாகவே காணப்படுகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். ஆர்கவ் கண்டோன் பாடனில் சனிக்கிழமை அதிகாலை இரண்டு ஆண்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு சனிக்கிழமை காலை ஒரு பெரிய போலீஸ் நடவடிக்கை ஏற்படுத்தியது. சண்டையில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் தனது முப்பத்தி நான்கு வயதான எதிராளியை நோக்கி பலமுறை துப்பாக்கியால் சுட்டதில் அவர் படுகாயமடைந்தார். துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் சம்பவ இடத்தில் கைதானார். அதிகாலை நான்கு மணியளவில் காவல்துறை உஷார்படுத்தப்பட்டு பல போலீசார் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இவ்வாறு ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இரண்டாவது நபர் சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே அவரது வீட்டில் கைதானார். அவர் முப்பத்தி மூன்று வயதான சுவிஸ் நாட்டவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவர் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டாரா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்துகின்றனர். சுடப்பட்ட நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து மேலும் எந்த தகவலையும் போலீசார் வழங்கவில்லை. அரசு வழக்குரைஞர் அலுவலகம் மற்றும் ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஜெர்மனியின் ரைன்லேண்ட் பிளாட்டினேட்டில் ஏடிஎம் வெடிப்புக்கு சில மணி நேரங்களுக்கு பின்னர் பிரான்சின் ஸ்ட்ராஸ்பர்க்கில் பதிமூன்று சந்தேக நபர்களை பிரெஞ்சு போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தில் தொடர் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. லீ பாரிசியன் செய்தித்தாள் படி குற்றவாளிகள் தங்கள் செயல்களின் மூலம் பல லட்சம் யூரோக்களை திருடினர். தெற்கு பலாட்டினேட்டில் உள்ள ஹேகன் பஹ் பகுதியில் உள்ள வோக்ஸ் பாங்க் கிளையில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏடிஎம் வெடித்து சிதறியது. குற்றவாளிகள் காலையில் ஸ்ட்ராஸ்பர்க்கிற்கு வந்த பின்னர் அவர்கள் ஒரு கேரேஜில் வைத்து கைதாக்கினர். ஏராளமான வாகனங்கள் மற்றும் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவர்களின் குழுவில் டச்சு, பிரெஞ்சு மற்றும் ஒரு ரஷ்ய நபர் இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். இந்நிலையில் அவர்களை தேடும் பணியானது கோடையிலிருந்து குற்றவியல் போலீசார் மற்றும் புலனாய்வு அதிகாரிகளினால் முன்னெடுக்கப்பட்டது. குற்றவாளிகள் ஜெர்மனியில் பத்திற்கும் மேற்பட்ட முறையும் சுவிட்சர்லாந்தில் குறைந்தது ஐந்து முறையும் ஸ்ட்ராஸ்பர்க் மற்றும் எல்கிச் கிராபர்ன்ஸ்டானில் ஒரு முறையும் ஏடிஎம் இயந்திரங்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்து தனது நெடுஞ்சாலைகளில் முதலாவது சுயமாக ஓட்டும் கார்களை அறிமுகப்படுத்த இருப்பதாக ஒரு தகவல் வெளியானது. பெடரல் ரோட்ஸ் அலுவலகத்தின் ஜோர்க் ரோத்லிஸ் பர்கர் கருத்துப்படி நிலை மூன்று ஓட்டுநர் உதவி அமைப்புகளை கொண்ட வாகனங்கள் அங்கீகரிக்கப்படலாம் என தெரிவித்தார். இந்த அமைப்புகள் கார்களை பிரேக்கிங், ஆக்சிலரேட்டிங், லேன்களை மாற்றுதல் மற்றும் தடைகளை தவிர்ப்பது உள்ளிட்ட நெடுஞ்சாலைகளில் தங்களை தாங்களே ஓட்ட அனுமதிக்கின்றன. இருப்பினும் இரவில் அல்லது மழையில் வாகனம் ஓட்டுவதற்கு தொழில்நுட்பம் இன்னும் நம்பகமானதாக இல்லை. இதற்கான சட்ட தேவைகள் குறித்து அஸ்ட்ரா செயற்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தேவையான விதிமுறைகளை பெடரல் கவுன்சில் இறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொழில்நுட்பம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்த முடியும் என்றாலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதுடன் ஒப்பிடும் வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பாதியில் தனி வழி இறப்புகள் இரட்டிப்பாகிவிட்டதால் இது சவால்கள் இல்லாமல் இல்லை. தற்போது மெர்சிடிஸ் பென்ஸ் மற்றும் பி எம் W மாத்திரமே லெவல் மூன்று சிஸ்டங்களை வழங்குகின்றன. மேலும் டெஸ்லா இந்த அளவிலான ஆட்டோமேஷனுக்கான ஒப்புதலை இன்னும் பெறவில்லை. மெர்சிடிஸ் பென்சின் டிரைவ் பைலட் மற்றும் பி எம் டபிள்யூவின் பர்சனல் பைலட் த்ரீ ஆகியவை ஜெர்மனியில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் சுவிட்சர்லாந்தில் பயன்படுத்த தனி அனுமதி தேவைப்படும். இந்த மேம்பட்ட அமைப்புகள் மெர்சிடிஸ் எஸ் கிளாஸ் மற்றும் B M W seven series போன்ற உயர்நிலை மாடல்களில் மாத்திரமே கிடைக்கின்றன. இவ்வாறான கார்கள் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பிராங்குகளில் தொடங்கி சிஸ்டத்துக்கு கூடுதலாக ஐயாயிரம் பிராங்குகள் வரை செலவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் உள்ள ஒஃபெல்டனில் அடையாளம் தெரியாத வெள்ளை வேனில் வந்தவர்கள் ஒரு மாணவனை கடத்த முயற்சி செய்துள்ளதாக ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தி பரவி வருகிறது. உண்மையில் இந்த சம்பவம் சூரிச் மாகாணத்தில் உள்ள ஒஃபெல்டனில் வியாழன் பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளை வேனில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் மாணவர் ஒருவரை அணுகினார். ஆனால் அந்த சிறுவன் சாதுரியமாக செயற்பட்டு உடனடியாக மீண்டும் பாடசாலைக்கு ஓடிச் சென்று உதவி கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை நடத்துகின்றனர். இதே போன்ற வழக்குகள் சமீப காலமாக பரவி வருகின்றன. உதாரணமாக விண்டத்தூர் நகரத்திலும் இவ்வாறான வழக்குகள் பதிவாகின. பணத்தை காட்டி பாடசாலை சிறுவர்களை கடத்த முயற்சி இடம்பெற்றுள்ளது. இம்முறை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் குழந்தையை கடத்த முயன்ற வேனின் உள்ளே இருக்கையில் குழந்தைகளை கவர்வதற்காக பொம்மை வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லுசர்ன் கண்டோனானது சிறை கைதிகளுக்கு செல்போன் வழங்குவது குறித்து பரிசீலிக்கிறது. போதைப் பொருள், பணம், மதுபானங்கள் மற்றும் பிற ஆபத்தான பொருட்கள் தவிர மொபைல் போன்களும் சிறையில் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் திறந்தவெளி சிறைகளில் உள்ள கைதிகள் விரைவில் ஸ்மார்ட் போன் வைத்திருக்க அனுமதிக்கப்படவுள்ளனர். இதன்படி வாவுவில மூசில் உள்ள திறந்தவெளி சிறைச்சாலையில் முன்னோடியாக இந்த அனுமதி வழங்கப்பட உள்ளது. இதற்காக அக்டோபர் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிறைச்சாலை கட்டளை சட்டத்தில் ஒரு பகுதி திருத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக லுசர்ன் அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பல வாகனங்களை உடைத்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு நபரை டிட்டிகோனில் சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். எஸ் பேபி போக்குவரத்து காவல்துறையோடு பணிபுரியும் சூரிச் கண்டோனல் காவல்துறையின் அதிகாரிகள் சூரிச்சிலிருந்து புரூக் நோக்கி பயணித்த எஸ் பன்னிரண்டு ரயிலில் ஒருவரை சோதனை செய்த பின்னர் கைது நிகழ்ந்தது. சோதனையில் நாற்பத்தி நான்கு வயதான அல்ஜீரிய நபர் சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் அந்த நபரை டிட்டிகோனிலிருந்து ரயிலில் இருந்து இறக்கி உள்ளூர் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தனர். அவரது உடைமைகளை சோதனையிட்ட போது திருடப்பட்ட பொருட்கள் என தெரிய வந்தது. அந்த நேரத்தில் ஜெர்மனியின் ஜெஸ்டெட்டனை சேர்ந்த பெண் ஒருவர் தனது கார் உடைக்கப்பட்டதாக தெரிவித்தார். அவளால் திருடப்பட்ட ப்ளூடூத் ஹெட்போன்களை டிட்டிகோன் காவல் நிலையத்தில் கண்காணிக்க முடிந்தது. அந்த நபருடன் காணப்பட்ட மற்ற திருடப்பட்ட பொருட்களும் பல கார் உடைப்புகளிலிருந்து வந்தவை என்றும் நம்பப்படுகிறது. இந்த வாகன உடைப்புகளுக்கு அல்ஜீரிய நபர்தான் காரணம் என இப்போது சந்தேகிக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மேலும் சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்கென வழக்குரைஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். திருடப்பட்ட சொத்து ஜெஸ்டெட்டனில் இருந்து பெண்ணுக்கு திருப்பி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.